ஸ்ரீமதே ஷடகோபாய நமஹ. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமத் வரவரமுனயே நமஹ. ஸ்ரீ வானாச்சல மகாமுனயே நமஹ.
பொலிக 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 போயித்து வல்லுயிர் சாபம் நலியும் நரகமும் நைந்த நமனுக்கிங்கு யாதொன்னுமில்லை கலியும் கெடுங்கண்டு கொண்மின் கடல் வண்ணன் பூதங்கள் மண்மேல் மலியப் புகுந்து இசபாடி ஆடி உளிதரக் கண்டோம். பொலிக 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 போயித்து வல்லுயிர் சாபம் நலியும் நரகமும் நைந்த நமனுக்கிங்கு யாதொன்னுமில்லை கலியும் கெடும் கண்டு கொண்மின் கடல் வண்ணன் பூதங்கள் மண்மேல் மலியப் புகுந்து இசைபாடி ஆடி உளிதரக் கண்டோம். கண்டோம் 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 கண்ணுக்கினியன கண்டோம். தொண்டீரெல்லீரும் வாரீர் தொழுது தொழுது நின்னார்த்தும் பண்டார் தன்னந்துளாயான் மாதவன் பூதங்கள் மண்மேல் பண்டான் பாடி நின்னாடி பறந்து திரிகின்றனவே. திரியுங்கலியுகம் நீங்கி தேவர்கள் தாமும் புகுந்து பெரிய கிதயுகம் பற்றி பேரின்ப வெள்ளம் பெருக கரியமுகில் வண்ணனெம்மான் கடல் வண்ணன் பூதங்கள் மண்மேல் இரிய புகுந்து இசைபாடி எங்குமிடங்கொண்டனவே. இடங்கொள் சமயத்தையெல்லாம் எடுத்துக் களைவன போலே தடங்கடற்பள்ளிப் பெருமான் தன்னுடை பூதங்களேயாய் கிடந்தும் இருந்தும் எழுந்தும் கீதம் பல பல பாடி நடந்தும் பறந்தும் குனித்தும் நாடகம் செய்கின்றனவே. செய்கின்னதென் கண்ணு கொன்னே ஒக்கின்னதி உலகத்து வைகுந்தன் பூதங்களேயாய் மாயத்தினால் எங்கும் மன்னி ஐயமுன்னில்லை அரக்கர் அசுரர் பிறந்தீர் உள்ளீரேல் உய்யும் வகையில்லை தொண்டீர் ஊழி பெயர்த்திடும் கொன்னே. கொன்னுயிருண்ணும் பிசாதி பகை பசி தீயனவெல்லாம் நின்னிவ்வுலகிற்கடிவான் நேமிப்பிரான் தமர் போந்தார் நன்னிசை பாடியும் துள்ளியாடியும் ஞாலம் பறந்தார் சென்னு தொழுதுய்மின் தொண்டீர் சிந்தையைச் செந்நிறுத்தியே.
நிறுத்தினும் உள்ளத்து கொள்ளும் தெய்வங்களும்மை உய்யக்கொள் மறுத்துமவனோடே கண்டீர் மார்க்கண்டேயனும் கரியே கருத்த மனமொன்னும் வேண்டா கண்ணனல்லால் தெய்வமில்லை இருப்பதெல்லாம் அவன் மூர்த்தியாய் அவர்க்கே இருமினே. இருக்கும் இறை இருத்துண்ண எவ்வுலகுக்கும் தன்மூர்த்தி நிறுத்தினான் தெய்வங்களாக அத்தெய்வநாயகன்தானே. மறுத்திருமார்வனவந்தன் பூதங்கள் கீதங்கள் பாடி வெறுப்பின் ஞாலத்து மிக்கார் மேவித் தொழுது உய்மினீரே. மேவித் தொழுது உய்மினீர்கள் வேத புனித விருக்கை நாவிற்கொண்டவச்சுதன் தன்னை ஞான விதி பிழையாமே. பூவிற் புகையும் விளக்கும் சாந்தமும் நீரும் அலிந்து மேவித் தொழும் அடியாரும் பகவரும் மிக்கதுலகே. மிக்க உலகுகள் தோறும் மேவிக் கண்ணன் திருமூர்த்தி நக்கபிரானோடு அயனும் இந்திரனும் முதலாக தொக்கவமரர் குழாங்கள் எங்கும் பரந்தன தொண்டீர் ஒக்கத் தொழுகிற்றிராயில் கலியுகம் ஒன்னும் இல்லையே. கலியுகம் ஒன்னும் இன்னிக்கே. தன்னடியார்கருள் செய்யும் மலியுஞ்சுடருளி மூர்த்தி மாயப்பிரான் கண்ணன் தன்னை கலிவயல் தென்னங்குருகூர் காரிமாறன் சடகோபன் ஒலிபுகழாயிரத்தி பத்து உள்ளத்தை மாசறுக்குமே. கலியுகம் ஒன்னும் இன்னிக்கே. தன்னடியார்கருள் செய்யும் மலியுஞ்சுடருளி மூர்த்தி மாயப்பிரான் கண்ணன் தன்னை கலிவயல் தென்னன் குருகூர் காரிமாறன் சடகோபன் ஒலி புகழாயிரத்தி பத்து உள்ளத்தை மாசறுக்குமே.
ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.
கோயில் K O Y I L என்னும் ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலிருந்தோ ஆப்பிள் ஆப் ஸ்டோரிலிருந்தோ டவுன்லோட் செய்து இது போன்ற சம்பிரதாய விஷயங்களை கேட்டு மகிழலாம். எங்கள் வலைத்தளம் Koyil dot org, K O Y I L dot O R G.